வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல ஒரு அசதியான தூக்கம். வெப்சைட் ஆன் ஆக மாட்டேங்குது, ஆன் ஆகட்டும். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனையே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவருக்கு நேர் வழி காட்டுபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, முஸ்லீம் அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர் இருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தை அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீதும் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சரியா? யாரெல்லாம் தர்கா வழிபாடில் இருக்கீங்களோ அவங்க அனைவரும் தர்கா வழிபாட்டிலிருந்து நகர்ந்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கை செய்தப்படுவீர்கள். நம்பிக்கை கொண்டோர் 23 தானே பார்த்துட்டு இருக்கோம். ஆமாம், 50 வசனத்தை ஓதிட்டோம். 23வது அத்தியாயம். அதுவில்லாம ஷைதான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூதர்களே, தூய்மையானவற்றை உண்ணுங்கள், நல்லறம் செய்யுங்கள். நீங்கள் செய்வதை நான் அறிந்தவன். உங்களின் இந்த சமுதாயம் ஒரே சமுதாயமே. நான் உங்கள் இறைவன், எனக்கே அஞ்சுங்கள். அவர்கள் தமது காரியத்தை தமக்கிடையே பல பிரிவுகளாக பிரித்து விட்டனர். ஒவ்வொரு கூட்டத்தினரும் தம்மிடம் உள்ளது பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். சிறிது காலம் வரை அவர்களை அவர்களின் வழிகேட்டிலே விட்டு விடுவீராக. அவர்களுக்கு நாம் செல்வத்தையும் பிள்ளைகளையும் வழங்கியிருப்பது குறித்து நல்லவற்றை விரைந்து வழங்குகிறோம் என்று எண்ணுகின்றார்களா? அவ்வாறில் அவர்கள் உணர மாட்டார்கள். தமது இறைவனின் அச்சத்தால் நடுங்குவோரும், தமது இறைவனின் வசனங்களை நம்புவோரும், தமது இறைவனுக்கு இணை கற்பிக்காதோரும், தமக்கு இறைவனிடம் திரும்பிச் செல்லவிருப்பதை உள்ளத்தால் அஞ்சி வழங்குவதை வழங்குவோரும் ஆகிய இவர்களே நன்மைகளை விரைந்து அடைகின்றனர். அவர்களே அவற்றுக்கு முந்துபவர்கள். எவரையும் அவரது சக்திக்கு மேல் சிரமப்படுத்த மாட்டோம். நம்மிடம் உண்மையை பேசும் ஏடு உள்ளது. அவர்கள் அநீதியிழைக்கப்பட மாட்டார்கள்.
எனினும் அவர்களின் உள்ளங்கள் இதை பற்றி கவனமற்றிருக்கின்றன. இது அல்லாத ஏனைய செயல்கள் அவர்களுக்கு உள்ளன, அவற்றை அவர்கள் செய்கின்றனர். முடிவில் அவர்கள் சொகுசாக வாழ்ந்தோரை வேதனையால் நாம் பிடிக்கும்போது அபயக்குரல் எழுப்புகின்றனர். இன்று அபயக்குரல் எழுப்பாதீர்கள், நீங்கள் நம்மிடமிருந்து உதவி செய்யப்பட மாட்டீர்கள். எனது வசனங்கள் உங்களுக்கு கூறப்பட்டு வந்தன, அப்பொழுது புறங்காட்டி சென்று கொண்டிருந்தீர்கள். ஆணவம் கொண்டு இரவு நேரங்களில் அதை குறை கூறிக்கொண்டு இருந்தீர்கள். இச்சொல்லை அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அல்லது அவர்களின் முந்தைய முன்னோர்களிடம் வராத ஒன்று அவர்களிடம் வந்துள்ளதா? அல்லது தமது தூதரை பற்றி அவர்கள் அறியாமல் இருந்து அவரை அவர்கள் நிராகரிக்கின்றார்களா? அல்லது அவருக்கு பைத்தியம் உள்ளது என கூறுகின்றார்களா? மாறாக அவர்களிடம் உண்மையை கொண்டு வந்தார். அவர்களில் பெரும்பாலானோர் உண்மையை வெறுப்பவராக உள்ளனர். உண்மை அவர்களின் மனோ இச்சைகளை பின்பற்றி சென்றிருந்தால் வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளோரும் சீர்ந்தளிப்பார்கள். மாறாக அவர்களுக்கு அவர்களின் அறிவுரையே வழங்கியுள்ளோம். அவர்கள் தமது அறிவுரையை புறக்கணிக்கின்றனர். அவர்களிடம் அல்லது அவர்களிடம் முஹம்மதே, நீர் கூலியை கேட்கிறீரா? உமது இறைவன் கூலியே சிறந்தது. உடனே அவனே கொடுப்போரில் சிறந்தவன். நீர் அவர்களை நேரான வழியை நோக்கி அழைக்கின்றீர்கள். மறுமை நம்பாதோர் அவ்வழியை விட்டும் விலகியவர்கள். நாம் அவர்களுக்கு அருள் புரிந்து அவர்களிடம் உள்ள துன்பத்தை நீக்கியிருந்தால் தமது அத்துமீறலில் தடுமாறி மூழ்கி கிடப்பார்கள். இது என்னமோ உண்மைதான். சில விஷயங்களை எல்லாம் வந்து நீக்கிட்டான்னு வச்சுக்கலாம், நம்ம உடனே மறந்து போய் சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவோம். இது முழுக்க முழுக்க உண்மை. என்ன பண்ணுறது? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது, அவன் நாடியதை தவிர. அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா வ தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். செல்வ முகமது அப்துல் முத்தலிப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக அருமையாக சொன்னீங்க மாஷா அல்லாஹ். துபாய் நேரம் 9:10. ஆமாம், இங்கே 8:10 கத்தார். சில நேரங்களில் வந்து தூங்கிடுறேன், அதனால் வந்து லேட் ஆகிடுதா. சரி, அப்புறம் டெய்லி நம்ம வந்து ஓதிக்கிட்டு தான் இருப்போம், அதை வந்து விடக்கூடாதுங்கிறதுனால நம்ம லேட்டானாலும் பரவாயில்ல, அதை சொல்லி முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்க்காதவங்க பார்ப்பாங்க, பார்க்குறவங்க உப்பையே பார்ப்பாங்க. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. செல்வ முகம்மது புரியல, இது என்ன செல்வ முகம்மது அப்துல் முத்தலீஃப்? இத்தூதர் முஹம்மத் நமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டும், செவியுற்றும் கட்டுப்பட்டும். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அப்படியா? இந்த செல்வ முஹம்மது அப்துல் முத்தலிப் எங்கள் ஏரியாவில் செல்வ முஹம்மது வைப்பாங்க. அப்படியா? சரி, எங்கே இருக்கீங்க? எந்த ஊர்? ராமநாதபுரமா? என்ன ஊர் பக்கம் நீங்கள்? நாங்கள் சீர்காழி. அந்த எம்டின்னு வைக்கிற மாதிரியா இவங்க சுருக்கமாக முஹம்மதுக்கு வந்து எம்டின்னு வச்சுருவாங்க அந்த பங்களாதேஷ்காரங்க, அந்த மாதிரியா?
மஹமூது, எனக்கும் மஹமூதுன்னு தான் வச்சுருக்காங்க. முகமது, முகமது. என் பேர் முகமது தான். முஹம்மதுன்னு வைப்பாங்க, ஆனால் முகமது தான் வச்சுருக்காங்க நிறைய பேர். நல்லா இருக்கீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க? துபாயில் டிரைவரா? ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது காலையிலையும் இரவு நேரங்களையும் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு மலக்குமார்களை வந்து பாதுகாப்பு அனுப்புகிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதிக்கிட்டே இருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. திக்ர் ஓதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். என்ன அப்படி வந்து பல விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு துவாக்கள் மூலியமாக நாம் சொர்க்கம் அடையக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி தர்மம் பண்ணுங்க. தர்மத்தை ஒருபோதும் நிறுத்தாதீங்க. தர்மமே பண்ண முடியாத காலம் ஒரு நாள் வரும். அனைவரும் பணக்காரராக இருப்பார்கள். அப்பொழுது நாம் தர்மம் செய்வதற்கு ஆள்கள் தேடுவோம். நாம் கிடைக்கும் வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் சொன்ன செய்தியும் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறையையும் செயல்களையும் நாம் செய்ய வேண்டும். அதனை விடுத்து நாம் இந்த உலகத்தில் பலவீனர்களாக படைக்கப்பட்டுள்ளோம். குர்ஆனில் 3 தடவைக்கு மேலே 3 தடவை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், பலவீனத்துக்கு மேல் பலவீனம், பலவீனத்துக்கு மேல் பலவீனம், பலவீனத்துக்கு மேல் பலவீனம். மனிதன் தவறிழைக்கக்கூடியவனாக தான் இருக்கிறான். தவறிலிருந்து தான் இந்த உலகம் பிறந்தது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. நாம் தவறிழைப்பது அவனுக்கு பிடிக்கும், ஆனால் அதை விட மன்னிப்பு கேட்பது மிக மிக பிடிக்கும். அதனால் இந்த உலகம் உருவாகியிருக்கு. அதனால் தவறிலேயே இருந்துக்கிட்டு நம்ம வந்து பேசக்கூடாது. தவறை திருத்தி கொண்டு திருந்துபவரை அல்லாஹ் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறான். சரியா? அதனால் நாம் அதை விடுத்து நாம் அதிலே இருக்கவும் கூடாது. இப்போ கொடூரமாக மனிதர்கள் முன்னறிவிப்புகள் இப்பொழுது நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்புகளை கண்டிப்பாக படிக்கணும். இந்த உலகம் போகிற போக்கை நீங்கள் புரிஞ்சிக்கணும். புரியுதா? நீங்கள் புரிஞ்சிக்கிட்டால் தான் நீங்கள் இதில் வந்து பயணித்து உங்களை நீங்களே திருத்திக்க முடியும், நம்மளை நம்மளே திருத்திக்க முடியும். அப்போ தான் அதை வந்து நம்மளை உணர முடியும். இல்லைன்னா இந்த உலகம் ஏன் இப்படி போகுது, ஏன் இப்படி போகுது, ஏன் இப்படி போகுதுன்னு நம்மளுக்கு நம்மளே கேள்வி கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும்.
அதனால் இந்த உலகம் போகிற போக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே முன்னறிவிப்பாக கொடுத்துட்டாங்க. அதை நல்லா தெளிவாக படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து விலகி நம்ம நல்ல காரியங்களை செஞ்சு இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி ஆகிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் போயிட்டு வரேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம்.